இப்ப நீங்க அடைகிற வெளிச்சம் சூரிய வெளிச்சம், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வரக்கூடிய வெளிச்சம் பூமிக்குரியது. இது ஒரு நாள் முடிவடையும். உங்களை இந்த வெளிச்சம் தான் பரலோகத்துக்கு கூட்டு போகும், மாற்று கருத்தே இல்லை. இயேசு தான் பரலோகத்துக்கு கூட்டு போவாரு. ஆனால் அங்கே இயேசு என்கிற நாமம் அல்ல, அங்கே புதிய நாமம் இருக்கு, அங்கே வேறொரு மகிமை இருக்கு, அங்கே வேறொரு சரீரம் இருக்கு, அங்கே வேறொரு வாழ்க்கை இருக்கு. நான் அதை நோக்கி காத்து கொண்டிருக்கிறேன். தேவன் தாமே எனக்காக உண்டாக்கி இருக்கிறதான தேவ புத்திரர் வெளிப்படும்படிக்கு நான் காத்திருப்பேன். அல்லேலூயா. அப்ப புதிய எருசலேமை எப்படி கட்டுறாங்க? அஸ்திபாரம் உள்ள நகரம்னு யாருக்கு தெரியுது? ஆபிரகாமுக்கு தெரியுது. இப்போ உங்களுக்கு எனக்கு கர்த்தர் எது வச்சிருக்கிறாரு? தேவ புத்திரர். தேவ புத்திரர் வெளிப்படும்படிக்கு சிருஷ்டிப்பு எனக்குள்ள இருந்து என்ன செய்யுது? சிருஷ்டி காத்திருக்கு. என் ஆத்மா எது காத்திருக்கு? இதை விட இன்னொரு பாடி இருக்கு எனக்கு. அப்போ உங்க விஷன் என் விஷன் எப்படி இருக்கணும் தெரியுமா? அவன் எப்படி புதிய எருசலேமை பார்க்கணும், அஸ்திபாரம் நகரம்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தானோ, அதே மாதிரி நீங்களும் நானும் எனக்கொன்று வரப்போகிறது, அதற்கு நான் காத்திருக்கிறேன், அதை நான் மகிமையிலே தரிசிப்பேன். என் கண்கள் காணவும் இல்லை, என் காதுகள் கேட்கவும் இல்லை, ஆனால் எனக்கு ஆவியிலே கர்த்தர் அதை வெளிப்படுத்துவார். அதை பார்க்கிறவர்களா மாறினோம், அந்த தரிசனத்துக்கு பின்னாடி போயிடணும். இப்ப சொல்றேன், நீங்கள் அந்த வெளிச்சத்தை நோக்கி பார்க்கிறவர்களா மாறிட்டீங்கன்னா இந்த டெம்பரவரி வெளிச்சத்தை பத்தி கவலைப்படவே மாட்டீங்க. இந்த பூமிக்குரிய வெளிச்சத்தை பத்தி கவலைப்படவே மாட்டீங்க. இதுல இருக்கிறத பத்தி யோசிக்கவே மாட்டீங்க. கல்யாணம் ஆகுதா ஆகலையா? No worries. குழந்தை பிறக்குதா பிறக்கலையா? No worries. வீடு இருக்கா இல்லையா? No worries. சொந்த வீடு இருக்குதா? No worries. ஆனா தேவையா? பரலோகம் கொடுக்கும். ஏற்ற நேரத்தில் உனக்கு கல்யாணம் பண்ணுமா? பண்ணி வைக்கும். ஏன்னா உன் வழியாக தேவ சந்ததி வரணும்னா கல்யாணம் பண்ணி வைக்கும். உனக்கு ஏற்ற நேரத்தில் பிள்ளை கொடுக்கணுமா? பரலோகம் கொடுக்கும். ஆனால் நீங்கள் கவலைப்பட மாட்டீர்கள், பரலோகம் அதை கொடுக்கும். தேவையானதை பரலோகம் கொடுக்கும். என்னுடைய தேவை என்ன தெரியுமா? அதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கும்.